Hi friends, welcome to Money Compass. இது SBO update மட்டும். நீங்கள் என்னோடய சேனலை முத முதன்னு பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஜாபில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன அப்டேஷன் பார்க்கலாம். இன்றைக்கி சார் என்ன அப்டேஷன் நோட்டீஸ் போர்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ SBO வந்துட்டு ஓப்பன் பண்ணுற வரைக்கும் என்னென்ன ப்ராப்ளம் எல்லாருக்கும் இருக்குது அப்படிங்கிறத கேட்டு ஒன்று ஒன்றா வந்துட்டு சரி பண்ணிட்டு வராங்க. அதில் இன்றைக்கி என்ன ப்ராப்ளம் சரி பண்ணுறதுக்கான அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பேங்க் டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ணாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா அவங்க. ரெண்டாவது வந்து பேன் கார்டு வந்து நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டேன், எனக்கு வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கவங்களுக்கு அதை தான் வந்துட்டு இன்றைக்கி அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்துட்டு account number, IFSC code, PAN card number வந்து நான் கொடுக்கல அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கான வாய்ப்பு. இதுக்கு வந்து டைம் பார்த்தீங்கன்னா சண்டே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது 25th வரைக்குமே கொடுத்துருக்காங்க. சாட்டர்டே நைட்டு வந்து 12 o'clock வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு இந்த லிஸ்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. பேன் கார்டு நம்பர் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து பேன் கார்டு நம்பர் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு உங்களோட அக்கௌண்ட் வந்து சஸ்பெண்ட் ஆகிடும். ஸோ பேன் கார்டு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து அக்கௌண்ட் நம்பர் வந்து கரெக்டாக இருக்கான்னு வந்துமே ஒன்ஸ் செக் பண்ணிக்கலாம். எல்லாரும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதாவது மிஸ்டேக் இருக்குது நான் பண்ணணும், இல்லை பேங்க் டீட்டெயிலே நான் இன்னும் பண்ணாமல் இருக்கேன், ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணாமல் இருக்கேன் அப்படிங்கிறவங்க மட்டுமே பண்ணால் போதும். எல்லாருமே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. சஸ்பெண்ட் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எந்த ஒரு மெயில் போட்டாலும் என்ன ஒரு ரெக்வஸ்ட் வச்சாலுமே வந்துட்டு எங்ககிட்ட இருந்து வர்ற பதில் வந்துட்டு எங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதான். ஏன்னா இப்போ வந்து எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு டேட்டா பேஸ் எல்லாமே வந்துட்டு அப்டேட் பண்ணிடுவாங்க. அதனால் கம்மிங் SBOவில் வந்துட்டு நம்மளால் ஒரு பேங்க் டீட்டெயில் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணவே முடியாது. அதனால் கரெக்டாக நீங்கள் இப்போயே யோசித்து எந்த ஐடிக்கு எந்த அக்கௌண்ட் கொடுக்கணுங்கிறத வந்துட்டு கரெக்டாக கொடுத்துக்கோங்க. 2 மந்த்தாகவே வந்துட்டு சார் வந்து வாலெட் ஜீரோ பண்ணுறத வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. வாலெட் வந்து ஜீரோ பண்ணிவிடுவோம், அதனால் வந்து அப்ளிகேட் வாலெட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போயுமே பார்த்தீங்கன்னா இப்போ வாலெட் வந்து ஜீரோ பண்ணதுக்கப்புறம் டெய்லி ஒரு 2-3 பேர் வந்துட்டு மெசேஜ் போட்டுட்டு தான் இருக்காங்க. நான் வந்து எனக்கு ஃபோன் ப்ராப்ளம், நான் வந்து பண்ணாமல் விட்டுட்டேன், அந்த மாதிரி சம் ரீசன் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு அவங்க அட்மின் டீம்லேருந்து எங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதான் வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே பதிலை தான் வந்துட்டு நாங்கள் இதுக்கும் கொடுப்போம். அதனால் வந்துட்டு நீங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து இதை அப்டேட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணுறது வந்துட்டு ஒரு அப்டேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது 2000 மெயில் வந்துட்டு அவங்களுக்கு மெயில் சேஞ்ச் பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் வந்திருக்கு. அதில் வந்து 1500 மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு அவங்க மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணிட்டாங்க. மீதி இருக்க 500 மெம்பர்ஸ்க்கும் வந்துட்டு சேஞ்ச் பண்ணிவிட்டு மொத்தமாக வந்துட்டு நாங்கள் எல்லாத்துக்குமே வந்து கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துட்டு சென்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அட்மின்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கான அப்டேட். நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக SBO மெம்பராக இருந்தீங்க அப்படின்னா நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் கேளுங்க.